மாதிரி ஒரு சம்பவம் கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு முன்னாடி ரஜினிகாந்துக்கு நடந்துச்சு.
ஓகே.
கவிதாலயா ஃபிலிம்ஸ்க்காக ஒரு படம் பண்ணுறாரு.
ஓகே.
ரஜினிகாந்த் வந்து கவிதாலயா ஃபிலிம்ஸ்க்கு ஒரு படம் பண்ணுறாரு. அப்போ கவிதாலயாவில் கொஞ்சம் சிக்கல் இருந்துச்சு.
ம்.
அதுக்காக இதே சேம் ப்ராப்ளம் தான் பண்ணுறாரு.
சரி, சும்மா காப்பாத்துறதுக்காக பண்றாரு.
அப்போ அவங்க தரப்புல வந்து ஒரு டேரக்டர் கொடுக்குறாங்க.
ம்.
என்னோடய அசிஸ்டண்ட்டே ஒருத்தர் படம் பண்ணுவார் அப்படின்னு அந்த டேரக்டர் இது போட்டு பேப்பரில் விளம்பரம்லாம் கொடுத்துட்டாங்க.
ம். ம். ம்.
கவிதாலயா ஃபிலிம்ஸ் வழங்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கும் சோன் சோன் டேரக்டர்னு போட்டு விளம்பரம்லாம் கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
அதுக்கு பிறகு தான் கதை ரெடி பண்ணுறாங்க.
ம். ம்.
அப்போ அந்த டேரக்டர் வந்து போய் கதை சொல்கிறார். கதை சொன்னோடனே அவருக்கு பிடிக்கல. ஒரு டீ கடை வச்சு நடத்துகிறாரு.
ம்.
அதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு மேட்டர் சொல்ல ரஜினிகாந்துக்கு அது பெருசாக இம்ப்ரெஸ் ஆகலை. இல்லை வேறு கதை மாற்றுங்க அப்படின்ட்டார். அந்த டேரக்டரும் பாலச்சந்தரோட அசிஸ்டன்ட்.
ம். ம்.
அப்புறம் இன்னொரு கதை சொன்னால் அதுவும் பிடிக்கல.
ம்.
ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த டேரக்டர் என்ன பண்ணிட்டார், நேராக பாலச்சந்தர்கிட்ட போயிட்டு, சார் எனக்கு இந்த படத்தில் பண்ண முடியாது, இந்த படத்துலேருந்து நான் வெளியே வந்துக்கிறேன், நான் ரிலீவ் ஆயிடுறேன் சார்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டார்.
ம். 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 ம்.
அதற்கு பிறகு இன்னொரு அசிஸ்டண்ட்டு, பாலச்சந்தர் சாரோட இன்னொரு அசிஸ்டண்ட்டு அந்த படத்தை பண்ணார்.
ம். ம். ம்.
அந்த முதல்ல வெளியே வந்த டேரக்டர் வசந்த்.
ஆமா, ஆமா.
முதல்ல வெளியே வந்த டேரக்டர் வசந்த். ரெண்டாவது உள்ளே போன டேரக்டர் சுரேஷ் கிருஷ்ணா.
ம்.
அந்த படம் தான் அண்ணாமலை.
ம். ம். ம்.
இப்படி அவர் ரஜினியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஆடியன்ஸுக்கு, ரசிகர்களுக்கு என்ன வேணுங்கிறத பார்ப்பார்.
அத நல்லா.